2026 விஜயப்பா தான் சிஎம்மாக வருவார். 2031 விஜயப்பா தான் சிஎம்மாக வருவார்.
அனைவருக்கும் வணக்கம். விஜயனா அவர்களுக்கு வணக்கம். இப்போ ஒரு நிகழ்ச்சி நடந்தது. முதுகுக்கு பின்னால் என்ன நடக்கும் என்பது யாருனாலும் சொல்ல முடியாது. முதுகுக்கு பின்னால் நடக்கும் ஒரே ஒரு நல்ல செயல் தட்டி கொடுப்பது. நம்ம விஜயன் அவர்கள் வந்து வெற்றி பெற்ற மாணவர்களை மட்டும் தட்டி கொடுப்பதில்லை, குடும்பத்தோடு தட்டி கொடுக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் வருங்காலத்தில் வளமான பாரதத்தை உருவாக்குவதற்கு இது ஒரு மிகப்பெரிய அடித்தளமாக இருக்கும் என நம்புகிறேன். வாருங்கள், காமராஜரை போல ஆட்சி செய்ய வாருங்கள், வரவேற்கிறோம். எங்களுடைய ஓட்டு உங்களுக்கே. நன்றி.
தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாட பல செயல்களை செய்து நரை கூடி கிளப்பெருவம் எய்தி கொடுங்கூற்று பிறையென பாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் வீழ்பவர் அல்ல யாரு? நம்ம தளபதி விஜய் அண்ணா.
கண்டிப்பாக ஒரு இங்கிலீஷில் ஒரு வார்த்தை, யூசுப் மலாலா சொன்ன ஒரு வார்த்தை, one book one child one teacher can change the world அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வரிசையில் நம்மளோட இளைய தளபதி விஜய் அண்ணாவும் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கான மாற்றங்களுக்கு கண்டிப்பாக வழிவகை செஞ்சிட்டு இருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த மாதிரி ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டிஸை கிரியேட் பண்ணி கொடுத்த தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட செயலர் ரமேஷ் அண்ணா அவர்களுக்கும் திரு சதீஷ் அவர்களுக்கும் அதை சார்ந்த கழக உறுப்பினர்களுக்கும் எங்கள் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.